அந்த பல்லு போடாத செட்டுக்கு பரிசு. அந்த 60 செட்டு போடணும்னா அந்த ரெண்டு பேருக்கு பரிசு.
புள்ளிமான் ஃபர்ஸ்ட் சின்ன ஓவரம் பரமசாமி தேவர் நினைவாக காளிராஜன் இணைந்து பூமிபுரம் வேங்கை பிரதர் சாரதி சந்திரன் ஆரஸ். இரண்டாவது தெற்குப்பட்டி சோழந்திரன் நினைவாக மனோஜ்குமார் இணைந்து காமராஜபுரம் செல்வரதி. மூன்றாவது KM பெட்டி தேக்கப்பட்டி பிரபு இணைந்து ஒத்தவண்டி ஓ ரவீன்குமார்.
என்னது பின்னாடி இந்த வாராங்கள மாதிரி
நான்காவது கூடலூர் முக்கெட்டு தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து சங்கரா நினைவாக வனராஜ் சாரதி அன்பு. விழா கமிட்டி இப்ப பைக்கு தயவு செய்து ஓரமா போடுங்க. பைக் அடிச்சுதான் முதல் சீட்ல பரிசு எடுக்கிறது விழுந்துருச்சு வண்டி. அஞ்சாவதாக கம்பம் கருப்பசாமி நினைவாக தன்மிகா ஸ்ரீ இணைந்து கூடலூர் லியோ நினைவாக இளஞ்சி சாரதி அர்ஜுனு.
பூட்டுங்கடா பூட்டுங்கடா
ஆறாவது ஆனமலையம்பட்டி முத்து இணைந்து பாரதாங்கம்மாள் துணை வேப்பப்பட்டி சாரதி
பூட்டுங்க. இழுத்து வச்சு என்ன நம்பர்னு கேட்டு முன்னாடி நம்பரை கேட்டு கேட்டு
தயவு செய்து இந்த டூ வீலர் காரை வந்து ஓரமா நிப்பாட்டுறியா? முன்னாடி ஓட்டம் கார் முன்னாடி ஓட்டம் போட்டு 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 கார் முன்னாடி வண்டி விடு, பைக் போட்டு போட்டு ஓரமா வாங்கி கொடுங்க.
மேலே பைக் விடாதீங்க.
இந்த கார் வந்து வாகனத்தை வண்டி இந்த வண்டி அனுப்பி விடுங்க. இப்ப விழா கமிட்டி வேற கார் புள்ளிமான் லாஸ்ட் வண்டி ரெடியா இருக்கீங்களா?
20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டிகள்.
கை காட்டுங்கப்பா.
அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு
ரெடியா? இங்க விளைய வேணாம், ஏறி போயிட்டு அப்படியே மாறிக்கங்க.
கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி.
ரெடியா? இப்போது புள்ளிமானை குரு கந்தசாமி தேவர் நாட்டாம குடும்பத்தார்கள் கொடியசைத்து தூக்கி வைப்பார்கள். ஒதுங்கி நிற்குங்க. ரெடியா? 1 2 3. அலா அப்படியா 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 அலா போட்டு செல்லாம் முடிச்சல ஒதுக்கு. ஏய் ஏய் இங்க வராதீங்க, முன்னாடியே போயா, முன்னாடி போயா. போப்பா சூப்பரா போகுது. நல்லா போ, நல்லா போ. அங்கிட்டு போய் விளையுங்க, அங்கிட்டு போய் விளையுங்க. இங்க விளையுங்க.
மூன்றாவதாக நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக கம்பம் கூடலூர், ஆறாவதாக ஆணை மலையான்பட்டி வேப்பம்பட்டி. கடுமையான போராட்டம். ஏழாவதாக எர்ரசா, எட்டாவதாக திரைப்பாறை, ஒன்பதாவதாக பூதிபுரம், பத்தாவதாக கூடலூர், 11வதாக பாலூத்து. 20 வண்டிகள், 20 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 20 வண்டிகள். அங்க பாரு, ரோடு முழுவதும் வண்டிகளாக 1 2 3 வருஷம், 3 வருஷம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு நின்றுக்குமா நடுவத்திற்கு 20 வண்டிகள், 20 வண்டிகள். இந்த மாதிரி பதாப்பழத்துல நீ கொஞ்சம் மாதிரி ரோட்ல ஒன்றன் பின் ஒன்றாக இல்லாம நடுவ தின்றுக்கு ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவ தின்று இருக்கு, நடுவ தின்று இருக்கு. முதலாவதாக சின்ன ஓவனாபுரம் பூந்திபுரம் இணைந்த கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அப்படியே போயிட்டாரு, போயிட்டாரு. லேசா போ, லேசா பையன், லேசா பையன். நடுவ தின்றுக்கு ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவ தின்றுக்கு. முதலாவதாக சின்ன ஓவலாபுரம் பூந்திபுரமா, தெற்கு பட்டி காமராஜபுரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
வன ராஜாவா கூடலூரா?
போறா.
கடுமையான போராட்டம். கூடலூரா சின்ன ஓலாபுரமா பூதிபுரமா தெற்கிப்பட்டியா காமராஜபுரமா கேகேப்பட்டியா?
ம்
அதே அதே அதே
ம் இங்கிட்ட பஸ் வருது. இன்னும் 4 பேர் 5 பேர்.
கூடலூர் அன்பா கேகேப்பட்டி சந்திரனா?
இன்னும் அங்கே 4 வண்டி கிடக்கு பஸ். இன்னும் பஸ்
கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது வரைக்கும் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக
போட்டும் பஸ் செல்லாம வரான். ஆ போ.
புறமா கடுமையான போராட்டம். சின்ன ஓமனாபுரம் கூடலூரா சந்திரனா அன்பா. மீண்டும் முதலாவதாக சின்ன ஓமனாபுரம் பரமசிவ நினைவாக காளிதாஸ்.
லே லே
இரண்டு வண்டிகள் தனியா. மூன்றாவதாக தெற்குப்பட்டி சுபேந்திரன் காமராஜபுரம் செல்வ பாரதி. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக சின்ன ஓமனாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜ் பூதிபுரம் வேங்கை சேர்வாய். அதே இதுல 7 பேர் ஓட்டாளி பேர் இல்ல. நடந்து முடித்தார். இளைஞர்கள் முதலாவதாக கூடலூர் கேஎம்பட்டி, இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவதாக கேஎம்பட்டி அரசை, நான்காவதாக தம்பி நாயகன் பட்டி.
ஸ்லோ.
நடந்து கொண்டிருக்கோம். இந்த கொஞ்சம் போட்டு, இந்த கொஞ்சம் போட்டு அங்க பாரு. பாரு, மஞ்சப்படி ஆட்டுவேன். அப்ப பார்த்தது அங்கே இடம் பார்த்து திருப்பிடு.
பச்சை கொடியை பார்த்துக்க முன்னாடி.
ஏய், எதுக்கு காரு கார் வாங்க மாட்டேன். ஏய், ஆட்டு அன்பு காருவா. இரண்டு வண்டிகள் மட்டும் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. முதல் ஓமனாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக மஞ்சள் தெரியுதா?
டேய் டேய்.
உள்ள விட்டு ரைட்ல உள்ள விட்டு திருப்பியா.
ம் போ.
பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜ் பூஜ்யபுரம் கேட்கை தேவர்.
யோசிச்சு அப்புறம் அஞ்சு வரையில வா. வரிசையா 20 வண்டி வந்துகிட்டே இருக்குங்க. பச்சை கொடி பச்சை கொடி ராஜு ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வரிசை தேருங்க. அன்பு சந்திரன் வரிசை தேருங்க. முதலாவதாக மக்கள் தேவர் நினைவாக. ஆமா, முதலாவதாக சின்ன ஓலாபுரம் போடுமா பரமசி நினைவா காளிராஜ் பூதிபுரம் வேங்காய் பிரராஜ்.
டேய் டேய்
போதுமா, எல்லா மாட்டுல ஓடியார நினைப்பா. முதல் மாட்டுல 10 பேர் வர்ற நில்லு. போடுமா போட்டு, பைக் வண்டி போட்டுமா, பைக் வண்டி போட்டோம். போட்டி போட்டு நில்லையா? ஏ சந்திரன் நிப்பாட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த கருத்து மூணு ஆள் இப்போ வந்துருக்காங்க. ஆசை. முதலாவதாக பூதிபுரம் வேங்காய் பிரகாஷ், வேங்காய் பிரகாஷ் சின்ன ஓலாபுரம் பரமசிவ நேவாக காளிராஜ். இரண்டாவதாக கூடலூர் பொங்கல் பொங்கல் தேவர் நினைவாக கோட்டுவாசி அன்ப சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா. இரண்டாவதாக. மூன்றாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதாஸ் கூடலூர் தேங்காவட்டி செல்வம்.
ம்
நான்காவதாக தீராசகி, தீராசகி கூடலூர் தீராசகி சகுந்தலா நினைவாக வனராஜா. எல்லா மாட்டிலையும் ஓடியாடக்கூடாது.
முன்னாடி போயிருந்தேன்.
ஓடியாந்தா வாசிக்கிறத விட்டுருவேன்.
அவர் இல்ல, இன்னொரு மனுக்க.
அதை பாத்துக்க.
டேய், அடுத்து போலீஸார வர சொன்னேன், ரெண்டு போலீஸாரா.
பூதிபுரம் சின்ன ஓலாபுரம் இணைந்து முதலாவதாக மாறிட்டார். முதலாவதாக கூடலூர் மக்கள் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு சகுந்தலா நினைவாக வனராஜா.
டேய்
கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மொக்கன் தேவரா. கூடலூர் தீரா சகி, தீரா சகி வனராஜா நினைவாக சகுந்தலாவா. ஆசையா அன்பா தேங்காவட்டி செல்வா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அன்பா ஆசையா சந்திரனா மூக்கப்பனா? ஓட்டுனா இதுதான் ஓட்டு. தார் ரோடு புகை பரியுது பாரு. கடுமையான போராட்டம். பின் கூடலூர் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு சகுந்தலா நினைவாக வன ராஜா.
Slow slow.
இரண்டாவதாக சின்ன ஓமலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக கடிராஜ் பூதிபுரம் வேங்காய் பிரதான். வேங்கனுக்கு லேசா ஓட்டிக்க. அந்த பைபாஸ் கடையில நீ ரைட்ல போயிரியா, அவன் பூரா லெப்ட்ல வருவாங்க மாட்டுக்காரன் பூரா. நீ ரைட்ல போயிரு, ரைட்ல போயிரு. ஆமா, ரைட்ல போற பாதையில போயிரு. இரண்டாவதாக தேங்காய் புரவேசம் தேங்காய் வட்டு செல்வமா கூடலூரா சின்ன ஓவலாபுரமா திட்டு திட்டு நடுவ திட்டு ஆசை நடுவ திட்டு போட்டு போ.
அதான் முதல்ல போட்டும் போட்டும்.
போயிட்டு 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 அப்படியே போயிட்டு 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 போ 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 தூக்கு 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 போயிடு. ஒண்ணுமில்ல, அதெல்லாம் ஓட்டிட்டேன் ஓட்டிட்டேன். அப்ப மாதிரி இல்ல. முதலாவதாக கூடலூர் கூடலூர் மோகன் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு சகுத மெல்லவே போ சகுந்தலா நினைவாக வன ராஜா. இரண்டாவதாக வேகாவெட்டி செல்வம் கூடலூர் வேங்கை பிரதாஸ் புதிபுரம்.
ஸ்லோ.
மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவன் தேவர் நினைவாக காளிராஜ் பூதிபுரம் வேங்கை பிரதாஸ். நான்காவதாக கூடலூர் சீரா சகி சீரா சகி சகுந்தலா நினைவாக வனராஜா. நான்காவதாக நான்கு வண்டி தனி, நான்கு வண்டி தனி. முதலாவதாக கூடலூர் மொக்கன் தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு.
ஓரம் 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 சாரதி ஓரம் ஒதுக்க ஒதுக்க தூள ஒதுக்க கேமராமேன் ஒதுக்க ஒதுக்க.
ஓரம் ஓரம் இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சின்ன ஓலாபுரம் பூதிபுரம்.
சூப்பர் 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 அருமையான ஓட்டம்.
மூன்றாவதாக மாட்டை நிப்பாட்டி அவருப்பா.
இந்த பக்கமாக ரெண்டாவது நல்லா ஓட்டியே இல்லையா? இந்த யாரு
மாமா பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ்.
முதலாவதாக நாலாம் நம்பர் விழுந்த வண்டி யாரு குடிக்கிறது? குடிக்கிறியா?
போதும்டா.
ஒன்பதாம் நம்பர் வந்து 3. மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. நிப்பாட்டி திரும்ப போய்க்கிறட்டா. ஒரு வண்டியோட வருது, போய்க்கிறட்டா. அப்புறம் திருப்பலாம், அப்புறம் திருப்பலாம்.
செல்ல பிள்ளையா ஒதுங்கியா சாரதி செல்லாம் மெதுவா போயா. சாரதி அருமையான ஓட்டமியா. அடுத்த தடவை பரிசு அடிப்பீங்க. புள்ளிமான் ஐயா மெதுவா போங்க, மெதுவா போங்க. சார்.